சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
அப்புறம் அது என்ன பெரிய தியாகம்? இந்த பணத்தை விட்டு விட்டு அதை அடைய போவது என்பது தியாகமா, இல்லை அது நல்ல பெரிய வேட்டையா? தொண்டு செய்வதற்கு தானே வந்திருக்கிறோம். அப்புறம் என்னத்திற்கு உன்னிடம் பணம் வாங்காமல் பதவி கொடுத்தோம் என்று தான் பெரிய பொ பொறுக்கி பதவி. அது என்ன ஒன்றா நம்ம நம்ம புரோன்னும் அது இன்னும் இது இன்னும் சொல்கிறது ஒரு பெரிய இது இல்லை. பரந்தூருக்கு போனி இல்லை,
Milky Mist, sweet and condensed milk.
அவனிடம் என்ன தெரியவில்லை, தெரியவில்லை.
பேசவே தெரியலங்கிறீங்க யாருக்கும்.
இந்த பேச்சையெல்லாம் கேட்டால் என்ன செய்வதற்கு இவர்கள் வந்திருக்கிறார்கள் என்று தெரியவில்லையே என்று தான் எனக்கு தோன்றுகிறதே தவிர.
சிறுபான்மையினர் திமுகவுல இருக்காங்க. ஜோசப் விஜய் எப்படி? Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் தலைவர் திரு pazha karuppaiah அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் ஐயா, நலமா இருக்கீங்களா? விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. அதில் விஜய் அவர்களுடைய பேச்சு கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் கடைசியில் முடிக்கும்போது முத்தாய்ப்பா என்ன சொல்றாரு? இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் டிஎம்கேவுக்கும் டிவிகேவுக்கும் தான் போட்டி, இந்த இருவருக்கும் இடையே தான் போட்டி அப்படிங்கிறாரு. சொல்ல சொல்ல நீங்க சிரிக்கிறீங்க, அதுல இருந்து என்ன நான் புரிஞ்சுக்கிறது?
ஒரு பெரிய கட்சி ஒரு ஏழு எட்டு பேர் நடுவில் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் விட்டு விட்டு எனக்கும் அவர்கள் அவர்களுக்கும் தான் என்று சொல்வது ரொம்ப வியப்பாக இருக்கிறது. பரவாயில்லை, இன்னும் ஒரு தேர்தலை கூட அவர் சந்திக்கவில்லை. எவ்வளவு தூரம் மக்களிடம் ஆதரவு இருக்கும் என்பது அவருக்கு தெரியாது. இளைஞர்களின் ஆதரவு இருக்கிறது என்பது ஒரு பெரிய கதாநாயகனாக இருப்பதற்கு போதுமானது. அரசியல் தலைவனாக இருப்பதற்கும் அது ஒரு தேவையான கூட்டம்தான். ஆனால் நான் தான் த முதல் பகைவனாக இருப்பேன், எனக்கும் அவர்களுக்கும் தான் சண்டை நடக்கும் என்று சொன்னால் இடையில் இருக்கின்ற பல பேர் காணாமல் போய்விடுகிறார்களே, எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்கிறது.
இல்லை, இது வந்து ஒரு கட்சி, புதுசா கட்சி ஆரம்பித்திருக்கக்கூடிய ஒரு தலைவர் தொண்டர்களுக்கு உற்சாகமூட்டுற விதத்துல பேசுற பேச்சா எடுத்துக்கிறதா?
எப்போவுமே ரொம்ப மிகையாக உற்சாகம் மூட்டிவிட்டால் பிறகு நேர்மாறாக காரியங்கள் நடக்கின்ற போது சோர்வு வந்துவிடும். அதாவது நாம் இன்றைக்கு இல்லாவிட்டால் நாளைக்கு வெல்வோம் என்பது முனைந்து போராட வேண்டும் என்ற கருத்தை ஏற்படுத்தும். நாம் இந்த தேர்தலில் வெல்கிறோம், அரியணையில் அமர்கிறோம், நீங்களெல்லாம் மந்திரிகளாக ஆகிறீர்கள் என்பதை உண்டாக்கி கடைசியிலே ரொம்ப மோசமாக எட்டு பத்து விழுக்காடு வாக்குகள் பெறுகின்ற நிலைமை ஏற்படுமானால் கட்சி ஒன்றுமில்லாமல் போய்விடும்.
எட்டு பத்து விழுக்காடு வருமா விஜய்க்கு?
ஆ, அதுவும் வராதா?
இல்ல இல்ல நீங்க சொல்றத பார்த்தா அது எந்த அடிப்படையில் எட்டு பத்து விழுக்காடுங்கிறது பெரிய விழுக்காடு தானே.
இல்லை, என்னுடைய ஒரு புது கட்சி புது புது கட்சி வருமா என்று நினைக்கின்றேன், எனக்கு தெரியாது. விஜயகாந்த் பத்த பத்து விழுக்காடு தான் அடைந்தார். இருபத்தி எட்டு இடங்களை அவர் அடைந்த போது கூட பத்து விழுக்காடு வாக்குகள் தான் அவருக்கு இருந்தன. ஆகவே அதுவே ஒரு பெரிய இதுதான். ஆனால் அவர் முதலில் நுழைந்து போராடி தனக்கு ஒரு வாக்கு வங்கியை ஏற்படுத்தி அதற்கு பிறகு அவர் கூட்டு சேர்ந்து அந்த இடத்தை அடைந்தார். பிறகு அவர் உடல்நலம் இல்லாமல் போனதினால் இப்போ அந்த கட்சி ஒன்றுமில்லாமல் போய்விட்டது. அதுக்கு அரை அரை விழுக்காடு வாக்கு தான் இருக்கிறது என்று சொல்கிறார்கள் இப்பொழுது. அது எனக்கு தெரியாது. விஜயகாந்த் இருந்தால் அதனுடைய போக்கு வேறு. இப்பொழுது அவர் கொஞ்சம் முனைப்பாக பேசுவார், முனைப்பாக அஞ்சாமல் அடிப்பார். இவர் கொஞ்சம் பேர் சொல்ல வைக்கிறதுக்கே ஒரு ஆண்டு ஆகிவிட்டது. இப்பொழுதுதான் பிஜேபி என்றெல்லாம் பேர் சொல்லுகிறார். ஆனால் அவர் ஒன்று சொல்லுகிறார், பிஜேபிக்கும் திமுகவுக்கும் ஒரு உறவு இருக்கிறது என்று சொல்லுகிறார். ரகசிய உறவு இருக்கு இருக்கிறது என்று சொல்கிறார். இதெல்லாம் எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்கிறது. இப்படியே இந்த நாட்டு அரசியல் எப்படி நடத்துவார்கள் என்றால், அவனுக்கு பி டீம் இவன், சி டீம் இவன் என்றே இந்த வெட்டி அரசியல் தான் நடத்துவார்கள். என்ன ஆகவே இவர் அந்த இடத்தை எடுத்த எடுப்பிலேயே மாற்று கட்சியாக மாற்று அரசு அமைக்கப் போகின்றவராக தன்னை காட்டிக்கொள்வது என்பது கொஞ்சம் மிகையாக எனக்கு தெரிகிறது. ஒன்று சிந்திக்க வேண்டும் விஜய், அதிகாரத்தில் பங்கு கொடுக்கின்றேன் என்று இதுவரையிலும் எந்த கூட்டணி கட்சி தலைவனும் சொன்னதில்லை. இவர் எடப்பாடியோடு சேர முனைந்த போதும் அதிகாரத்தில் பங்கில்லை, நாங்கள் எப்பொழுதும் போல நூற்றி ஐம்பது நூற்றி எழுபது இடங்களுக்கு நிற்போம், நாங்கள் தனித்து தான் ஆட்சி அமைப்போம், உங்களுக்குரிய இடங்களை நாங்கள் தருகிறோம் என்று தான் சொன்னார்களே தவிர, இவர் ரொம்ப அதிக இடங்களை கேட்ட காரணத்தினாலே தான் அது முறிந்து விட்டது என்று சொன்னார்கள். இது எனக்கு எடப்பாடிக்கு வேண்டிய நண்பர்கள் சொன்ன செய்தி. அதனால் அது உண்மையாக இருக்கலாம் என்று கருதுகிறேன், எனக்கு தெரியாது.
ஆனா அதிகாரத்துல பகிர்வு இல்லை. இப்ப துணை முதல்வர் கொடுப்பாங்கங்கிறத
இல்லை, பகிர்வு ஆ அதெல்லாம் எதுவும் கிடையாது. அதிகாரத்தில் பகிர்வு என்பது எங்கள் கட்சி பழக்கமில்லை, எம்ஜிஆர் காலத்திலும் அம்மா காலத்திலும். ஆகவே நாங்கள் நிறைய இடங்களில் நிற்போம், உங்களுக்கு முப்பது நாற்பது இடங்களை தருகிறோம். நாற்பது நாற்பத்தைந்து இடங்கள் தந்தால் விஜயகாந்த் போல நீங்கள் ஒரு இருபத்தெட்டு முப்பது இடங்களை பெறலாம். மற்ற கட்சிகளையும் நாம் சேர்த்துக்கொள்வோம். எல்லாருக்கும் பங்கிட்டு வருகின்ற போது எல்லாருடைய வலிமையும் நம்மோடு சேரும், நம்முடைய வலிமை பிறரிடம் பிறரால் பகிரப்படும் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் இவர் வந்து சரிசமமாக இடங்கள் கேட்டதாகவும் அதிகாரத்தில் பங்கு கேட்டதாகவும் அவர் மறுத்து விட்டதாகவும் அதனால் தான் இவர் தனித்து நிற்க வேண்டிய நிலையும் அவர் தனித்து பார்த்து கொள்வோம் என்ற நம்பிக்கையோடு இவர் இருந்திருக்கிறார். ஒரு செக்குலர் ஃப்ரெண்டாக, சமயச்சார்பற்ற கூட்டணியாக தன்னுடைய கூட்டணியை வச்சு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று தான் எடப்பாடி விரும்பினார். ஆனால் விஜய் அதற்கு ஒத்து வராத காரணத்தினாலே, இவர் இருந்தால் இவரையும் சேர்த்து கொண்டு அப்புறம் பாமக அவர்கள் இவர்கள் என்று பல பேர் வரு வருவார்கள், பாஜகவோடு சேர மாட்டார்கள்.
அப்புறம் பாஜகவோட கூட்டணிய
என்ன நிலைமை இருந்ததென்றால், ஐதர் பிஜேபி Or Vijay will be isolated. அதுதான் இருபத்தி ஆறு தேர்தலின் போக்காக இருக்கும் என்று தான் எல்லாரும் கருதினார்கள். ரெண்டு பேரில் யாராவது ஒரு வெளியே தனித்து விடப்படுவார்கள். இப்பொழுது பிஜேபி உள்ளே வந்து விட்டது, விஜய் தனித்து விடப்பட்டு விட்டார்.
அதுல திமுக கூட்டணி கட்சிகளை பத்தியும் பேசுறாரு ஆதவ் அர்ஜுனா பேசுறாரு. அப்ப ஒவ்வொரு கட்சியா வேற திமுக கூட்டணி கம்யூனிஸ்ட்ல இருந்து காங்கிரஸ்ல இருந்து பேசுற ah
வாருங்கள் வாருங்கள் வாருங்கள், we can share power, வாருங்கள் வாருங்கள், you are welcome
அப்படிங்கிறதுக்கு சொல்றா. நீங்க அங்க இருக்காதீங்க, அது சரியான இடம் இல்லைன்னு புடிச்சு இழுக்கிறதுக்கான ஒரு வேலையா அது இந்த பேச்சு.
ஆமாம், அதான் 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 அதுக்காக தான். ஆனால் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், இது ஓட்டுகிறவன் களவாணி என்பது அவர்களுக்கு தெரியும். இருந்தால் இந்த வண்டி ஓடும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள் திமுகவை. இது ஓடுமா ஓடாதா என்று தெரியாமல் இதில் ஏறி பங்கு தருவார். இடம் போய் சேர்ந்தால் தானே பங்கு வரும், இடம் போகாவிட்டால் பங்கு எப்படி வரும்? இருக்கிற இடமும் போய்விடும். அவர்களுக்காக அவர்களெல்லாம் எப்படி உள்ளவர்கள் என்றால், தங்களுடைய மாபெரும் கொள்கைகளையே ரெண்டு இடம் நாலு இடங்களுக்காக விட்டு விட்டு இருக்கிறார்கள் அவர்கள். சிபிஎம்மோ சிபிஐ நல்ல இன்டர்நேஷ்னல் பார்ட்டிஸ் மட்டுமல்ல, ரொம்ப ஐடியலிஸ்டிக்கு அந்த ரெண்டு கட்சிகளும். அதனால் இப்போ ஏன் திருமாவளவன் வரமாட்டேங்கிறார்? எத்தனையோ தரம் வலை வீசி பார்த்தார்கள். அவரும் இங்கே இந்த திரும்பி பார்ப்பார், ஏதோ இந்த பொம்பளை திரும்பி திரும்பி பார்க்குறாளே வருவாளோ நினைக்கிற மாதிரியா ஒரு எண்ணம் ஏற்படுது. ஆனால் வரமாட்டேங்கிறார். எதனாலன்னா அவருக்கு வந்து ரெண்டு எம்பி நாலு எம்எல்ஏ உறுதியாக திமுக கூட்டணியில் கிடைக்கிது. திமுக கவிழ்ந்தால் இவர்கள் ஒன்றுமில்லாமல் போய்விடுவார்கள், அது வேறு. இன்றைக்கு இருக்கிற நிலைமையில் நம்ம இன்னும் ஒரு நாலு ரெண்டு எம்எல்ஏ கூட கேட்கலாம், அங்கேயே இருப்போம் என்று நினைப்பார்கள். இங்கே கேட்டு விஜயும் வராமல் நாமும் வராமல் போய்விட்டால் என்ன செய்வது என்ற அச்சம் ஏற்படும். ஏன்னா Vijay has not proved anything. அவர் புதுசு, இந்த எலக்ட்ரல் பாலிட்டிக்ஸுக்கு அவர் ரொம்ப புதுசு.
ஆனா எம்ஜிஆரையே அவங்க எடுத்துக்காட்டா பேசுறாங்களே, இடையில சிவாஜி கணேசன் இருந்தாரு, விஜயகாந்த், கமல்ஹாசன் இதெல்லாம் விட்டுட்டாங்க, எம்ஜிஆரையே அவங்க பேசுறாங்களே.
இல்லை, அது எம்ஜிஆரோடு இவர்கள் தங்களை ஒப்பிட்டு கொள்ள முடியாது. எம்ஜிஆர் அரசியலோடு வளர்ந்தவர். அவர் ரொம்ப பெரிய கொடையாளி. அவர் இயல்பிலேயே திமுக ஆட்சிக்கு வருவதற்கே எம்ஜிஆருடைய ரோல் தான் பெரியது. என்னுடைய கருத்து, நான்கு பேர் இந்த திமுகவை உரு உருவாக்கினார்கள். ஒன்று அண்ணா, ரெண்டாவது எம்ஜிஆர், மூன்றாவது கருணாநிதி, நாலாவது கண்ணதாசன். அதாவது அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா என்று பாடுவதற்கு எம்ஜிஆர் வேண்டும், எழுதுவதற்கு கண்ணதாசன் வேண்டும். என்ன பெரிய அளவுக்கு மக்களிடம் இந்த விஜயெல்லாம் போய் சேர்கிறாரே, அது மாதிரி எம்ஜிஆர் பெரிய அளவுக்கு அடிமட்ட மக்களிடம் போய் சேர்ந்ததற்கும் கொள்கையோடு போய் சேர்ந்திருக்கிறார். நீ நேற்று வரையிலும் சினிமா கதைக்குத்தான் நடித்து கொண்டிருந்தாய். அவர் அங்கே உட்கார்ந்து கொண்டு அண்ணாவை காட்டுவார். திராவிட திமுக கொடி பறக்கும். அச்சம் என்பது மடமையடா, எகிப்திய நாட்டின் நதிக்கரையில் எங்கள் இளந்தமிழ் வீரர் பவனி வந்தார், வீரர்கள் வாழும் திராவிட நாட்டை வென்றவர் கிடையாது என்று திராவிட நாடு என்று ஒன்று இருப்பதே எம்ஜிஆர் சொல்லித்தான் அடிமட்ட மக்களுக்கு தெரியும். ஆமாம், நாடோடி மன்னன் நான் பார்க்க போனேன், ரொம்ப சின்ன வயது. அடித்து பிடித்து பிறகு பிடித்து கொண்டு போய் தள்ளி விட்டார்கள்.
திமுக கொடி பறக்கிறது, அடே எம்ஜிஆர் கொடி, எவனுக்கு அண்ணா கொடி என்று தெரிந்தது? என்ன எம்ஜிஆர் நல்ல ஆட்சியும் நடத்தினார் என்னுடைய கருத்து. அவரால் தான் உயர்கல்வி இவ்வளவு பெரிய நிலை ஏற்பட்டது. சத்துணவு அவருடைய அது மாதிரி ஒவ்வொருத்தரும் அந்த கட்சியில் ஏதாவது ஒன்று செய்திருக்கிறார்கள். திமுக திமுக என்ற கூட அது இருக்கட்டும், நான் வேறு விவாதத்துக்கு போக வேண்டாம். ஆகவே நான் சொல்லுகிறேன், எம்ஜிஆர் என்பவர் முதலிலே கொடையாளி, பெரிய கொடையாளி, பெரிய மக்களிடம் உண்மையான மதிப்பு அவருக்கு. அவர் தன்னுடைய புகழுருவை பெருக்கி கொண்டார் என்று சொல்வார்கள். அவருடைய புகழே உண்மையிலே பெரியது தான். என்ன எல்லாரையும் அணைத்து கொண்டு போக தெரியும். நாட்டிலே தீ மதுரை முத்து புடவை அனுப்பினார், அவரையும் கூப்பிட்டு உள்ளே வைத்துக் கொள்கிறார். புடவை அனுப்பினார் அவருக்கு கட்டிக்கொள் என்று எம்ஜிஆருக்கு புடவை அனுப்பினார், அவரை கூப்பிட்டு பக்கத்தில் வைத்துக் கொள்கிறார். நெடுஞ்செழியன் தான் எம்ஜிஆரை கட்சியை விட்டு விலக்கினார், அவரை கூப்பிட்டு பக்கத்தில் வைத்துக் கொள்கிறார். ரொம்ப வெரி இன்டெலிஜென்ட் மேன், ரொம்ப வெரி இன்டெலிஜென்ட் மேன்.
சாணக்கிய தந்திரமா
அந்த சாமர்த்தியமெல்லாம் நமக்கு வேண்டுமே. நம்ம நம்ம நமக்கு அதிகபட்சம் இந்த பத்து கோடிக்கு அஞ்சு கோடிக்கு நீ ஆள் சேர்த்து வச்சிருக்கிய, உனக்கு யோசனை சொல்வதற்கு அவன் தானே இருக்கிறேன்.
விஜய்க்கு
எம்ஜிஆருக்கு யோசனை சொன்னவர் கல்யாண சுந்தரம், சிபிஐ லீடர். அண்ணா ஆட்சிக்கு வருவதற்கு யோசனை சொன்னவர் ராஜாஜி.
இவர் பிரசாந்த் கிஷோர் கொண்டு வந்திருக்காரு.
இந்த பிரசாந்த் கிஷோருக்கெல்லாம் என்ன தெரியும்? இருக்கிற கட்சியை கொண்டு போய் சேர்க்க தெரியும், அவ்வளோதானே தவிர அவனே வர முடியும் இல்லையே.
இப்போ விஜய் வந்து எம்ஜிஆரை உதாரணமா காட்டுறாரு. இன்னொன்னு, இன்னைக்கு ஆதவ் பேசும்போது ஜெயலலிதா அவர்களை புகழ்ந்து பேசுறாரு. தமிழ்நாட்டின் தலைவி அவர், சிறந்த தலைவி அவர் அப்படின்னு. அப்ப AIADMK இல்ல, இப்ப புகழ்றது அப்படிங்கிறதுக்குள்ள அதிமுகவுடைய வாக்குகள் தனக்கு வராதான்னு நினைக்கிறாங்களா?
ரொம்ப very strong lady, iron lady. உடனே அவர்களெல்லாம் அதை விட்டு வந்து அதெல்லாம் வரும், அதெல்லாம் அதெல்லாம் இதெல்லாம் வெட்டி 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 கனவுகள், வெட்டி கனவுகள் அதெல்லாம் வருவானா?
அந்த ஒரு தூண்டில் எதுவும் போடுறாங்களா?
அதிமுகவில் ஜெயலலிதாவோடு நேரடியாக இருந்து பழகியவர்களெல்லாம் வந்து ஜெயலலிதாவை இவர் புகழ்ந்தால் இங்கே வருவதென்றால் அப்புறம் நாளைக்கு வேறு ஒருவன் புகழ்வான், அங்கே போய் இப்படி என்ன நம்ம என்ன இதாடுறதா? இதெல்லாம் நடக்கிற கதையா? அதெல்லாம் வெட்டி பேச்சு. ஆனால் இவர்களுக்கே ஒன்று உங்களுக்கு சொல்லுகிறேன், என்ன சொல்லி விஜயினுடைய இந்த கொள்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். இது இந்த நாட்டினுடைய முகத்தை மாற்றுவதற்கு. ஒரு ஆட்சி மாற்றம் என்பது முகமாற்றம். அந்த முகமாற்றத்திற்கு இன்ன விதத்தில் நாங்கள் இந்த காரியத்தை செய்ய வருவோம் என்று சொல்ல வேண்டும். அதில்லாமல் ஆயிரம் கோடி வருமானத்தை விட்டு விட்டு வந்து விட்டார் என்று அவர் பேசிய போது எனக்கு முகம் சுளித்தேன். இந்த டிவியில் பார்த்து கொண்டேன்.
புசியானந்த்
அவர் சொல்கிறார், ஆயிரம் கோடி வருமானத்தை விட்டு விட்டு வந்து என்ன ஆயிரம் கோடி வருமானத்தை விட்டு விட்டு வந்து அது என்ன அதிகாரத்திற்கு போக போகிறாய்? அங்கே அஞ்சு லட்சம் கோடி வரவு செலவு நடக்க போகிறது. வருமானம் வேண்டுமென்றால் இதை விட பெரிய வருமானம் அதுதான். ரெண்டாவது அதிகாரம் இருக்கிறது. பணத்தை ஏன் தேட வேண்டும் என்று நினைத்தாய்? ஏன் பணத்தை தேட வேண்டும் என்று நினைத்தாய்? Money is a power. அதனால பணத்தை தேட வேண்டும் என்று நினைத்தாய். More power is in the Saint George Fort. அப்புறம் என்ன பெரிய தியாகம், இந்த பணத்தை விட்டு விட்டு அதை அடைய போவது என்பது தியாகமா இல்லை அது நல்ல பெரிய வேட்டையா? இதெல்லாம் ஒரு பேச்சென்று பேசக்கூடாது, அறிவாக பேச வேண்டும். கேட்டுக்கொண்டு போனாலாம் சிந்திப்பான், பிறகு நம்மளையும் முட்டாள் என்று நினைப்பான், நம்ம கட்சியையும் முட்டாள்தனமான கட்சி என்று நினைப்பான். இது ஆயிரம் கோடியை இழந்து விட்டு வந்ததா? தேவையான நீ பணத்தை தேவையான அளவு தேடி விட்டேன் நான்.
இப்ப விஜய் பேச்சு எப்படி சொல்லுவீங்க?
இது இது அது அது இல்லை, அது ஒரு பக்கம்.
அறிவார்ந்த பேச்சு பேசணுங்கிறீங்க, அவர் பேச்சு
அவர் ஒன்று சொன்னார், அதற்கு சொன்னேன், இன்னொன்றையும் சொல்லிவிட்டு பேசுகிறேன். இது ஆயிரம் கோடி இதெல்லாம் இழப்பு. பட்டினத்தார் இழந்தது தான் இழப்பு. பத்து கப்பல் வைத்திருந்தார் பட்டினத்தார். ஒரே ஒரு செய்தி வந்தது, காது இல்லாத ஊசி கூட உன்னோடு வராதே, ஏன் இதே வேலையாக இருக்கிறாய் என்று ஒருவன் சொன்னான். காதிருந்த ஊசியும் காது அருந்த ஊசியும் வாராது காணும் கடைபிடிக்க. நீ போக போகிற போது காது இருந்த ஊசி கூட வராது, எல்லாம் குப்பை மாதிரி போட்டுட்டு போக வேண்டியதான், எல்லாரும் போட்டு விட்டு தானே போனார்கள் அப்படின்னு சொன்ன உடனே, இது வேலை இல்லாத வேலையை வாழ்க்கை முழுவதும் எதற்காக செய்ய வேண்டும் என்று சொல்லி எல்லா பணத்தையும் சூறையாடி விட்டு ஏழைகளுக்கு இனந்தெரிந்து கொடுக்கக்கூடாது, யார் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளட்டும் என்று சூறையாடி விட்டு கப்பலையும் விட்டு விட்டு ஒரு கோவணத்தை கட்டி கொண்டு வெளியே புறப்பட்டு விட்டான். நான் சொல்லுகிறேன், அது வந்து பணத்தை மதிக்காத தன்மை. இது பணத்தை மதிக்காத தன்மையா? இதை விட மோர் பவரை நோக்கி போகிற, இதில் என்ன பணத்தை மதிக்காத தன்மை இருக்குது? இதில் என்ன பெரிய தியாகம் இருக்கிறது? தியாகம் அல்லாதது தியாகமாக சொல்லக்கூடாது. அறிவுள்ளவன் கேள்வி கேட்பான், இதில் என்ன பெரிய தியாகத்தை செய்து விட்டார்? ஆயிரம் கோடி வருமானத்தை அடுத்த ஆண்டு பெற வேண்டியதை இழந்து விட்டாராம். இத்தனை ஆண்டுகள் பெற்ற பணம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இதை விட மோர் பவரை நோக்கி தானே போகிறாய். அது என்ன பணம் இல்லாத இடமா? அதிகாரம் பணத்தை வைத்துக்கொண்டு நீ செய்ய முடியாத அதிகாரத்தை அதிகாரத்தை வைத்துக்கொண்டு செய்யலாம். எல்லாரும் கைகட்டி நிற்பான். என்ன நீ போவதற்காக போக்குவரத்து தடை செய்யப்படும். என்ன உனக்கு வேண்டாதவர்களெல்லாம் குண்டாசில் சிறையில் வைக்கலாம். எல்லா அதிகாரமும் உள்ள இடத்தை நோக்கி போவதற்கு இந்த ஆயிரம் ஐநூறு கோடியெல்லாம் வைத்துக்கொண்டு என்ன செய்வது?
கணக்கு போட்டு நகர்றாங்க. இதுல நம்ம பார்க்கணும்.
இதை போய் தியாகம் என்று பேசுகிறார்களே என்று தான் எனக்கு தோன்றது. அதாவது எவ்வளவு அறிவு குறைவான பேச்சு என்று இன்னொன்று பேசுகிறார் பாருங்க. நம்ம நம்ம இன்னொரு செயலாளர் பேசியிருக்கார். உங்கள் எல்லோருக்கும் பதவி தந்திருக்கிறார் நம்முடைய தலைவர் விஜய். எல்லாருக்கும் பதவி தந்திருக்கிறார். இத்தனை மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறீர்கள், யாரிடமும் நாங்கள் பணம் வாங்கவில்லை. பணம் இல்லாமல் நீங்கள் இந்த பதவியை அடைந்திருக்கிறீர்கள், ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் என்கிறார். எதுக்கு தொண்டு செய்வதற்கு வருகிறான்? எதற்கு பணம் கேட்கிறாய்? கொள்ளையடிப்பதற்காக வருகிறான். வா, ஆளுக்கு கொஞ்சம் பங்கெடுத்துக் கொள்ளலாம், பத்து பேர் சேர்ந்து ஒரு வீட்டை கண்ணக்கோல் வைக்கலாம், பிறகு வருகின்ற பணத்தை ஈவித்துக் கொள்ளலாம் என்று சொல்வதற்கு நாம் என்ன கண்ணக்கோல் போடுவதற்காக வந்திருக்கிறோம்? நாட்டின் முகத்தை மாற்றி அமைப்பதற்கு தான் வந்திருக்கிறோம், தொண்டு செய்வதற்கு தானே வந்திருக்கிறோம். அப்புறம் என்னத்திற்கு உன்னிடம் பணம் வாங்காமல் பதவி கொடுத்தோம் என்று தான் பெரிய பொ பொறுக்கி பதவி. அது என்ன ஒன்றா? நான் காரைக்குடி நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவராக காமராஜ் இருக்கிற போது வந்தேன், இருபத்தைந்து வயது. இதுக்கு பதவிக்கு பணம் கொடுக்கவில்லை என்று சொல்வாய், வெக்கம் இல்லாமல் இருக்க ஒரு
இல்ல இல்ல வெளியில வந்த விமர்சனத்துக்கு அவர் பதிலா சொல்லிருக்கலாம்ல, இவங்க பணம் வாங்கிட்டு பதவி கொடுக்குறாங்க, மத்த இதுல அவர் சொல்லிருக்கலாம்.
இல்லை இல்லை ஏங்க பணம் எப்படி வாங்க முடியும்?
இந்த விமர்சனத்துக்கு பதிலா
இல்லை, உன்னுடைய யோக்கியதை தானாக தெரிய வேண்டும். பணமாக வாங்கினோம் என்று சொன்ன பணம் வாங்குவதற்குரிய துறை இல்லை இது.
இந்த சிந்தனை எதற்கு வர வேண்டும்? உங்களுடைய அன்பு பாராட்டினேன் என்று சொன்னால் ரொம்ப நான் தொண்டு செய்வதற்கு வந்திருக்கிறேன் என்று சொன்னால் சிறப்பு. அதை விட்டு விட்டு நான் உங்களுடைய பணமாக நீங்கள் கொடுத்து வந்தீர்கள், எவ்வளோ பெரிய பதவியை நீங்கள் அடைந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் இது என்ன சிந்தனை? இப்படி சிந்தனைகளை நீங்கள் இளைஞர்களுக்கு ஊட்டி என்ன செய்ய போகிறீர்கள்?
இப்ப பேசவே தெரியலங்கிறீங்க யாருக்கும்.
அவரிடம் என்ன தெரியவில்லை, தெரியவில்லை. இந்த இவருடைய சிந்தை சிதை சிதை அது எனக்கு தெரியாது, அடுத்தது சொல்கிறேன், அது ஒன்று சொல்லுகின்ற போது சொல்கிறேன்.
விஜய் முதற்கொண்டுன்னு வச்சுக்கலாமா?
இந்த இவர்கள் என்ன செய்தி அல்லாதவற்றை செய்தியாக்குகிறார்கள், பொருட்படுத்த தகாதவற்றை பொருட்படுத்துகிறார்கள். இவர்களுடைய மன அழுக்குகள் அதில் வெளிப்படுகின்றன, அறியாமைகள் வெளிப்படுகின்றன. Ignorance is revealed. அதுதான் நான் சொல்கின்றேன். என்ன பெரிதாங்க செய்ய போகிறார்கள் எனக்கு தெரியுது. இந்த பேச்சையெல்லாம் கேட்டால் என்ன செய்வதற்கு இவர்கள் வந்திருக்கிறார்கள் என்று தெரியவில்லையே என்று தான் எனக்கு தோன்றுகிறதே தவிர, ஆக மொத்தம் இவர் மாற்றாக இருப்பது என்பது அவ்வளவு பெரிய கூட்டணியை தள்ளிவிட்டு ஒரு மாற்றாக வர முடியும் என்று என்னால் நம்ப முடியவில்லை. இவ்வளவு அதிகாரத்தை நான் பங்கிட்டு உங்களுக்கு தருகிறேன், நான் கூடுதல் இடங்களில் நின்று வெற்றி பெற்றாலும் குறைவாக வெற்றி பெற்ற உங்களுக்கு பதவி தருகிறேன், மந்திரி பதவி தருகிறேன் என்று சொன்னிய பிறகும் ஒருவனும் வரவில்லை.
சரி, இப்ப வாக்குகள் பிரிகிறது அப்படிங்கிறது எப்படி இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்?
அதுதான் தெரியலை.
இப்ப திமுகவுக்கு எதிரான வாக்குகள் பிரியுமா?
ஏனென்றால் திமுக ஆமாம், ஆன்டி ஆன்டி டிஎம்கே வாக்கு பிரியும் கண்டிப்பாக, ஆன்டி ஏடிஎம்கே வாக்கு பிரியும்.
இது இந்த இதை சொல்லுங்க.
ஏன்னா எதிராளிகள் பங்கிட்டு கொள்வார்கள். ஆன்டி ஏடிஎம்கே வாக்கை இவர் கொஞ்சம் பெறுவார்ல, அது விஜய் பெறுவார்ல, ஆன்டி ஏடிஎம் டிஎம்கே வா ஓட்டு வரும்ல, அது கொஞ்சம் அது அது எட எடப்பாடிக்கு போக வேண்டிய
யாரு? விஜய்க்கு வரும். அதான் அதுதான் கேக்குறேன். இப்ப திமுக எதிர்ப்பு வாக்குகள் இவருக்கு வருமா? அதாவது எதிர்ப்பு வாக்குகள் பிரியிற இதுல வந்து இவருக்கு ஒரு ஷேர் வருங்கிறீங்க. திமுகவிலேருந்தே வாக்குகள் வருமா? இந்த கேள்வி எப்படி? அதாவது சிறுபான்மையினர் திமுகவுல இருக்காங்க, இவர் ஜோசப் விஜய் எப்படி அந்த வாக்குகள் எப்படி அந்த ரூட்டு ஏதாவது இருக்குதா?
சரி அது அதுவும் இருக்குது.
எப்படி இப்ப இப்ப எந்தெந்த இடத்துல திமுகவோட வாக்குகளை வருவாரு?
அதாவது அதாவது இப்போ இப்போ என்ன why D M K is afraid of விஜய்னா, அந்த நமக்கு வர வேண்டிய கிறிஸ்துவ வாக்கையும் நமக்கு வர வேண்டிய முஸ்லீம் வாக்கையும் இந்த ஆள் ஏதாவது பிரித்து விடுவாரோ என்பது. போய் குள்ளா வைத்து கொண்டு அவர்களுக்கு, நானும் அந்த கஞ்சி குடிப்பதற்கெல்லாம் போயிருக்கிறேன். அவருடைய நோன்பு கஞ்சி ரொம்ப சுவையாக இருக்கும். நான் எம்எல்ஏ இருக்கும்போது பல தடவை போயிருக்கிறேன். பதவியில் இருக்கின்றவர்களைத்தான் பெருமைப்படுத்தி கூப்பிடுவார்கள், அது நியாயம்தான். அது போயிருக்கிறேன், ரொம்ப சுவையாக இருக்கும். இவர் போய் குல்லாவெல்லாம் வைத்துக்கொண்டு நான் போவேன், கஞ்சி குடிப்பேன், வருவேன். அவர் உண்மையான ஆளாகவே மாறிவிட்டார். அதனால் அவருக்கும் கொஞ்சம் பேர் போடுவார்களே, வஞ்சி கஞ்சியெல்லாம் குடித்தார் என்று போட மாட்டார்களா?
கஞ்சி குடிச்சதுக்காக போடுவாங்களா?
அதனால் இல்லை சொல்லுகிறேன். அதாவது அந்த பக்கம் பிஜேபி இருக்க போகிறது, அது ஒரு மைனஸ் தான். அது வேறு என்ன பண்ணி தொலைக்கிறது? நீ வான்னு தானே சொன்னோம், வரமாட்டேன்னா அப்புறம் என்ன பண்ணி தொலைக்கிறது? அப்புறம் இருக்கிறவள நான் தான் சொன்னேனே, கிளியோபட்ரா கிடைக்கலன்னா கெ கிடைச்ச கிளியை கட்டிக்க வேண்டியதுதான், வேறு என்ன பண்ணுறது?
சரி, அப்ப அந்த சிறுபான்மையர் வாக்குகள் இதுல கொஞ்சம் பிரியும்.
சிறுபான்மை வாக்குகள் பிரியும் கொஞ்சம், அதுதான் வந்து அச்சம்.
பெண்களுடைய வாக்கு பெண்களுடைய வாக்குகள்
பெண்களுடைய வாக்குகள் என்று சொல்ல முடியாது. அது வந்து பொதுவாக அரசியல் ரீதியாகத்தான் அவர்கள் என்ன நன்மை செய்தார்கள், என்ன தீமை செய்தார்கள், அதெல்லாம் மனசில் அந்த நேரத்தில் இந்த கட்சியை பற்றி என்ன எண்ணம் ஓடப்போகிறது என்பது கொஞ்சம் கொஞ்சமாக வெறுப்பு ஏறும். எப்பொழுதுமே ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு எதிரிகளுக்கு வரும். தீமையே செய்யவில்லை என்றாலும் ஐந்து ஆண்டுகளில் சலித்து போய்விடும் அந்த ஆட்சி. அவர்கள் செய்த தீமைகள் முன்னிலையில் இருக்கும், மாற்றுவோம் என்று தோன்றும். அதனாலே அது ஒரு மைனஸ் திமுகவுக்கு.
முதல் தலைமுறை அது விஜய்க்கு வருமா?
அது முதல் தலைமுறை அவர்கள் கொஞ்சம் வருவார்கள், வருவா போடுவார்கள், ஓரளவுக்கு போடுவார்கள், இளைஞர்கள் போடுவார்கள். வாக்கு வாங்க மாட்டார் என்று இல்லை. அதாவது பிஜேபி இருப்பதினால் முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் இந்த பக்கம் போட மாட்டார்கள், எடப்பாடிக்கு போட மாட்டார்கள். அந்த வாக்குகளை இவர் பிடிப்பார். அது திமுகவுக்கே ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுவரையிலும் போன வாக்குகள், அது இப்போ பிரியும். ஆகவே ஆன்டி ஏடிஎம்கே டிஎம்கே ஓட்ஸும் பிரியும். ஆன்டி ஏடிஎம்கே நான் அவர் மட்டும் எதிரி இல்லை, நானும் ஒரு எதிரி தான் என்று கருதுகிற போது எதிராக வாக்களிக்கிறவர்கள் பிரிந்து கொஞ்சம் வாக்களிக்கலாம் ஓரளவுக்கு. எனக்கு என்னமோ அவ்வளவு பெரிய கூட்டணியை அவ்வளவு எளிதாக இவரால் புறந்தள்ளிவிட முடியும் என்று நினைக்கவில்லை.
சரி, இந்த ஒரு ஆப்ஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஒரு தேர்தல் நெருங்குற சமயத்துல அதிமுக பாஜக கூட்டணி அங்க இருக்கு.
ம்
அப்படி இருக்கும்போது திமுகவை எதிர்க்கணுங்கிறதுக்காக விஜய் வந்து அந்த கூட்டணியில பாஜக இருந்தா கூட மாநிலத்துல நலனுக்காக மாநிலத்துல திமுகவை நம்ம வந்து கட்சி ஆட்சியை விட்டு அகற்ற வேண்டும்ங்கிறதுக்காக போய் சேருவாரா?
இல்லை இல்லை யார் யார் ரொம்ப பலம் என்று இல்லை, யார் who can replace ஹூம்ங்கிற கேள்வி தான் வரும்.
அந்த கூட்டணியில போய் சேர்ந்துருவாரா?
Who can replace ஹூம் அப்படிங்கிறது தான் வரும். அப்போ ஏடிஎம்கே வெரி பிக் அலையன்ஸ், அதனால் வந்து they can easily replace D M K.
அலைன்ஸ்
So let our let our vote let our vote need not be வேஸ்டட்னு தான் நினைப்பேன்.
இல்ல, விஜய் போய் இப்ப சேருவார் AIADMK கூட்டணியில?
அதனால் சிரமந்தான். விஜய் முக்குற முக்கு சிரமமாக தான் இருக்கும்.
அப்ப அவர் தனியா தான் இருப்பாரு, தனியா தான்.
தனியாக இருக்கிறமுன்னு அவர் முடிவை வைத்து பேசுகின்ற காரணத்தினால் போ போயிருக்கலாம். இப்பொழுதும் கூட
அது இப்ப வந்து வெர்சஸ் டிவிகேன்னு சொன்னதுனால இப்ப இவர் யாருக்கும் அலைன்ஸ் இப்போதைக்கு போறதுக்கு வாய்ப்பு இல்லை இருக்கு.
போகமாட்டார் போகமாட்டார். அவர்தான் சொல்லிட்டாரே, திமுகவுக்கு மாற்றே நான் தான்ட்டார். எங்களுக்கும் எனக்கும் அவருக்கும் தான் போட்டியே நடக்கும் என்பது ரொம்ப ரொம்ப கூடுதலான கருத்து, அவ்வளோதான். அது ரொம்ப என்னால் எல்லாம் நம்ப முடியல, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு அதை நம்ப முடியல. அப்படியெல்லாம் மக்கள் வந்து பரவும்னா உன்னுடைய அம்பில் ரொம்ப கூர்மை இருக்கணும். நான் ஒன்று சொல்லுகின்றேன், சும்மா திரும்ப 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 நம்ம புரோன்னும் அதுன்னும் இதுன்னு சொல்கிறது ஒரு பெரிய இது இல்லை. பரந்தூருக்கு போனில்லை, பரந்தூரில் மக்கள் திரண்டார்கள். அந்த பரந்தூரை அந்த மக்களுக்கு வெற்றி பெற வைத்து கொடுத்தாயா என்பதுதான் கேள்வி.
தீர்மானம் போட்டிருக்காருல்ல இன்னைக்கு, புதிய விமான நிலையம் அமைக்கக்கூடாது பரந்தூரில் அப்படின்னு தீர்மானம் போட்டிருக்காரு.
வெறும் தீர்மானத்தால் என்ன செய்வது? எல்லாரும் தான் அதில் என்ன பயன்? அதான் ஒரு தரம் போயிட்டு வந்தார், பல தடவை போக வேண்டும். போராட்டம் என்றால் சும்மாவா? பர்தோலியில் போய் காந்தி உட்கார்ந்து விட்டார். என்ன வெள்ளைக்காரனை விரட்டுவதுன்னு அவ்வளோ எளிதா? பர்தோலியில் உட்கார்ந்தது போல் நீ போய் உட்காருங்க, பரந்தூரில் உட்கார். ஒரு தரம் பே பேசி விட்டு தீர்மானமெல்லாம் போட்டால் எவன் பார்க்கிறான்? யார் தீர்மானம் போடவில்லை?
மோடி எதிர்ப்பு இங்க இருபத்தி ஆறுல திமுகவுக்கு கை கொடுக்குமா?
இல்லை இல்லை, அது ஓரளவுக்கு கை கொடுக்கும். ஏன்னா இந்த பன்னிரெண்டு சதவீத ஓட்டு இருக்கே, அது ஒரு அஞ்சாறு கட்சியினுடைய ஓட்டு. திருமாவளவனுக்கு மூணு சதவீதம், சிபிஎம்க்கு ஒரு சதவீதம், சிபிஐக்கு ஒரு சதவீதம், காங்கிரஸுக்கு அஞ்சு சதவீதம். இவர்கள் எல்லாரையும் சேர்த்தால் எவ்வளவு ஓட்டு வருகிறதோ அவ்வளோ ஓட்டு சிறுபான்மையிடமிருந்து வருகிறது. அதனால ஒரு பெரிய கூட்டணியாக அது அமைந்து விடுகிறது. அந்த கூட்டணியை பெறுவதற்கு தான் எடப்பாடி வெளியே போனார், இவர்கள் ஒத்து வரவில்லை. பிறகு வேறு என்ன செய்வது? இந்த விஜயை வைத்து கொண்டாவது நம்ம அந்த செக்குலர் ஃப்ரண்ட்டை உண்டாக்குவோம் என்று நினைத்தார், சமய சார்பற்ற கூட்டணியை. இந்த ஆளும் வரவில்லை. என்ன
ஆக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நான்கு முனை போட்டி இன்றைய இருக்கக்கூடிய சூழ்நிலையில திமுக, விஜய், அதிமுக, பாஜக கூட்டணி வருவதற்கு வாய்ப்புகள் இருந்தால் அதெல்லாம் சேர்ந்துரும்.
நான்கா எத்தனை இருக்கு? விஜய் ஒன்று, ஆ பூரா. மற்ற கட்சிகள்லாம் இதற்குள்ள அடங்கி விடுவார்கள். மூன்று தான் இருக்கான், மூணு.
நாம் தமிழர் கட்சி நான்கு முனை.
அது ஒரு கட்சி.
சரி, பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம்.
சரி,
அடுத்தடுத்த அரசியல் திருப்பங்கள் நடைபெற்று கொண்டே இருக்கின்றது.
ம்
காலச்சூழல்ல எப்படி மாறப்போகிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம்.
பார்க்கலாம்.
நன்றி, நிறைய தகவல்களை கூறியிருக்கிறீர்கள்.
சரி.
இதுவரை தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் தலைவர் திரு pazha karuppaiah அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம்விஎம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Milky Mist, sweet and condensed milk.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.